வணக்கம். தென்னிந்திய மாநிலங்களுடைய வாழ்வுரிமையை, வாழ்வாதாரத்தை இல்லாமலாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை RSS பாஜக தீட்டிக் கொண்டிருக்கிறது என்றும், அதற்கான ஆதாரத்தை மூன்று பக்க அறிக்கையின் மூலம் இன்றைக்கு தென்னிந்திய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின். கேரளாவில் இருக்கிறவங்களாகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாகட்டும், தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கிறவங்களாகட்டும், இப்படிப்பட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அவர் சொல்கிறார், கவனமா இருங்க, இது மட்டும் பாஜக RSS ஆல செயல்படுத்தப்பட்டு விட்டால் தென்னிந்திய மாநிலங்களுடைய நிலைமை ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை செங்கோல் கொண்டு போய் மன்னராட்சி, அவங்களுடைய RSS ஐடியாவை தானே, மன்னராட்சி தானே, செங்கோலை கொண்டு உள்ள வச்சு அந்த புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்து வைத்த நிகழ்வெல்லாம் பார்த்தோம். அங்கே ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற கட்டிடம் இல்லையா, அங்கு இருந்ததை விட இருக்கைகள் அதிகமாக இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாம் கூட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். அதாவது உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள், பாஜகவிற்கு சாதகமான மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்த போகிறார்கள். தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைய போகிறது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கலாம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை? நாற்பது பேர். இப்ப RSS பாஜகவும் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம், அதை வந்து எப்படியாவது கொண்டு வந்து அதை பாஸ் பண்ணணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சட்டம் மட்டும் பாஸ் பண்ணிட்டா தமிழ்நாட்டில் பதினொன்று பாராளுமன்ற தொகுதிகள் இல்லாமலாகும். அப்போ நாற்பதுல பதினொன்று கழிச்சா இருபத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகள் தான் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். கேரளாவுக்கு எட்டு தொகுதிகள் போகும். அதே மாதிரி தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் சேர்த்து எட்டு தொகுதிகள் போகும். மேற்கு வங்கத்திற்கு நான்கு தொகுதிகள் போகும். ஆனால் இதே நேரத்தில் பாஜக கட்சி ஓரளவுக்கு வலுவாக இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பதினொன்று எம்பிக்கள் அதிகமாக கிடைக்க போகிறார்கள். இதெல்லாம் எப்படிப்பா நீ உன் பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு போறியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் இருக்கு. அதாவது மோடி பாஜக சேர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்தினுடைய பெயர் டீலிமிட்டேஷன். டீலிமிட்டேஷன்னா தொகுதி மறுசீரமைப்பு. மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தொகுதிகளை அதிகப்படுத்துவது, மறுசீரமைப்பு செய்வது. இப்ப நீங்க கேட்கலாம், மேலோட்டமா பார்த்தா மக்கள் தொகையை அதிகமாக அதிகமாக எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் தானே, அதை மக்கள் பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் தானே, அப்போ தானே மக்களுக்கு சரியான முறையில் சேவை செய்ய முடியும் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆனால் இங்கே தான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவுடைய பிரதிநிதித்துவம் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டால் குறைக்கப்படும். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும். இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மக்கள் தொகை கட்டுப்பாடு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏராளமான விளம்பரங்கள், நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு புள்ள போதும், ஒரு வீட்டுக்கு ரெண்டு புள்ள போதும் இப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கு. இதை சரியாக செயல்படுத்திய மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், ஆந்திரா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தெலுங்கானா, இவை இந்த மாநிலங்கள் மிக சிறப்பாக அதை செயல்படுத்தினார்கள். அதனுடைய தொகையா அதனுடைய விளைவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தை அன்றைக்கு வட இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கல. அதனுடைய விளைவாக ராஜஸ்தானில், நீங்க பீகார்ல எல்லாம் பார்த்தா ஒரு வீட்டில் நாலு ஐந்து குழந்தைகள் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக இருக்கும். திட்டம் சிறப்பான திட்டம், ஆனால் கொண்டு போய் சேர்க்கிறதுல அன்றைக்கு இருந்த அரசாங்கம் தோல்வியடைந்தது. இதனுடைய விளைவாக தென்னிந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் வட இந்தியாவில் மக்கள் தொகை மிகப்பெரிய அளவில் ஏறிடுச்சு. இப்போ இதனால மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த சட்டத்தின் மூலமாக மோடியும் பாஜகவும் கொண்டு வரும் பட்சத்தில், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டில் எட்டு பாராளுமன்ற தொகுதிகள் குறையும். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பதினொன்று பாராளுமன்ற தொகுதிகள் கூடும். இப்போ வட இந்தியாவில் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடிட்டாங்கன்னு வைங்க, அது பாஜகவிற்கு சாதகமாக இருக்கும். பாஜகவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? பாஜக இன்றைக்கு கொண்டு வருவதற்காக துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. RSS திட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரே நாடு இல்லையா, மாநிலங்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்குறது, மாநிலங்கள் எல்லாம் போட்டு ஒரே நாடாக கொண்டு வரணும், ஒரே மொழி இல்லையா, பொது சிவில் சட்டம் இல்லையா, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்துத்துவ ராஷ்டிரம் இல்லையா, அதான் ரொம்ப முக்கியமான அவங்களுடைய அஜெண்டா. இதையெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வட இந்தியாவில் வந்து பாஜகவிற்கு கூடுதலாக கிடைக்கும் பட்சத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எல்லா சட்டத்தையும் பாஸ் பண்ணி அவன் பாட்டுக்கு எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். இன்னொன்று, இப்பவே உங்களுக்கு தெரியும், இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த பிறகும் கூட பாராளுமன்றத்தில் கதர்னது பிறகு கூட நம்ம மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதிகள், நமக்கு மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய வருவாயை பிடித்து வைத்து நம்ம கிட்டேயே ஏளனமாக நடந்து கொள்ளக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். அப்போ மக்கள் பிரதிநிதித்துவம் தென்னிந்தியாவுக்கு குறையும் பட்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இல்லாமல் போயிடும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பல அறிஞர்கள், உலக அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, தென்னிந்தியாவை பாருங்க, தமிழ்நாடை பாருங்க, இதனுடைய வளர்ச்சிங்கிறது யூரோப்பிய நாடுகளுக்கு இணையாக இருக்கிறது. ஆனால் வட இந்திய மாநிலங்கள் அந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. அப்போ மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய தென்னிந்திய மாநிலங்களுடைய ஒரு ஒரு வாழ்வுரிமையில மண்ணள்ளி போடுறதுக்கு பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் தான் இந்த டீலிமிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஏற்கனவே பாராளுமன்றத்திலலாம் கட்டி வச்சு புதிய ஆட்களை, அதிகமான ஆட்களை கொண்டு வரதுக்கெல்லாம் திட்டங்களெல்லாம் அதெல்லாம் பண்ணியாச்சு, மோடியெல்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். RSS பாஜக அப்படிங்கிறது அவன் நூறு வருஷத்துக்கு திட்டம் போடுவான். இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா அவன் உடனே எல்லாம் போட மாட்டான். அவன் வந்து இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிப்பான். அவனுக்கு டார்கெட் என்ன, ஒரு ஐம்பது வருஷம் கழித்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், இதுதான் அவனுடைய திட்டம்.
அவன் உடனே எல்லாம் பண்ணான். ஆனால் அவன் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் அடுத்த நூறு வருஷத்துக்கு இந்த ஆட்சியை எப்படி தக்க வைக்கிறதுன்னு பார்ப்பான். இப்போ டெல்லியில் வந்திருக்கிறான்னு வைங்க, டெல்லியில் அடுத்தது இனி ஒரு முப்பது வருஷத்துக்கு ஆட்சி இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பல்வேறு திட்டங்களோட தான் அவன் இருப்பான். எல்லாமே அவன் ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாடிட்டு இருக்கிறான். அப்போ இந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. நீ திரும்பவும் சொல்கிறேன், மக்கள் பிரதிநிதித்துவம் எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இல்லாமல் இருந்தால் வளர்ச்சி தடைபடும், சர்வாதிகாரம் மேலோங்கும் இல்லையா? அவன் நினைக்கிறத என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்போ இதற்கான திட்டம்தான் இன்றைக்கு பாஜக RSS ஆல் கொண்டு வரப்படுகிறது. இதை எப்படியேனும் எதிர்க்க வேண்டிய பொறுப்பு தென்னிந்திய மாநிலங்களுக்கு இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமானது, சரியா? அது இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனை. பெரிய பிரச்சனைனா திரும்பவும் சொல்கிறேன், நம்முடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே இல்லாமலாக்கப்படும், நம்முடைய வாழ்வுரிமைகள் எல்லாம் பறிபோகும், மனித உரிமைகள் பறிக்கப்படலாம், இது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கலாம். அதனால தான் முதல்வர் எச்சரிக்கை சொல்கிறார், எல்லாருமே கவனமாக இருங்க, எல்லாரும் ஒன்று சேருங்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சட்டத்திற்கு எதிராக போராடுங்கள் அப்படின்னு. ஏற்கனவே சந்திரபாபு நாயுடுவும் முதல்வர் மு க ஸ்டாலினும் ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார்கள் சில மாதங்களுக்கு முன்பு, குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள், ஏராளமான குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு மூன்று பக்க அறிக்கையின் மூலமாக கர்நாடகம், தெலுங்கானா, ஆந்திரா, அதே மாதிரி கேரளம், தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மிகுந்த முன்னெச்சரிக்கையை முதல்வர் கொடுத்திருக்கிறார். நாம் எல்லோரும் என்ன செய்ய போகிறோம்? இந்த மாநிலத்தினுடைய முதல்வர்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன செய்ய போகிறார்கள்? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டப் போகிறார் என்று சொல்கிறார்கள். அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லோரும் எப்படி இந்த திட்டத்தை சேர்ந்து எதிர்க்கப் போகிறோம்? இதெல்லாம் வரும் நாட்களில் மிக முக்கியமான விஷயமா இருக்க போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.